Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் லச்சா பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக லேயர் லேயராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிள் மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். லச்சா பரோட்டா செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை மைதா மாவில் கூட செய்யலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவோட எல்லா பக்கத்துலேயும் உப்பு சமமாக பரவி கிடைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் பச்சை தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதை ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் மாற்றிட்டு நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம செய்யும்போது தான் மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே போல் ரொம்ப நேரம் ஊற வச்சு செய்யும்போது நமக்கு பரோட்டா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முன்னே இருந்ததை விட எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பரோட்டா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக சப்பாத்தி செய்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை தேய்க்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் வரமாவு தூவிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப தின்னாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல லேயர் கிடைக்கும். இந்த மாதிரி ஓவல் ஷேப்புக்கு பெருசாக திரட்டிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். மாவோட எல்லா பக்கத்துலையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வரமாவு தூவிக்கோங்க. ஒரு பக்கத்துலேருந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் video வில் செய்கிற மாதிரியே நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ரெண்டு பரோட்டா கிடைக்கும். நிறைய லேயர்ஸும் கிடைக்கும். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லேயர்ஸ் மேலே தெரிகிற மாதிரி ஒரு பக்கமாக இருந்து நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற எண்டு போர்ஷனை இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பரோட்டா பிரியாமல் இருக்கும். எல்லா மாவுலையும் இதே மாதிரி நம்ம பரோட்டா செஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி எட்டு பரோட்டாக்கள் கிடச்சிருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பரோட்டா மேலே வச்சு தேய்ச்சிக்கலாம். அப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம், நமக்கு லேயர்ஸ் தெரியாமல் போயிடும். அதனால் ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு தேய்ச்சா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், தேய்ச்சி முடிச்சாச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு பின்பக்கத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நார்மல் பச்சை தண்ணி தான் அப்ளை பண்ணுறேன்.
இப்போ இதை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மண் தோசை தவா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி தோசை தவா எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இரும்பு தோசை தவா எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக்கில் பண்ணால் சரியாக வராது. இதை அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தோசை தவா திருப்பி இந்த மாதிரி ஸ்டவ்வில் டைரெக்டாகவே காமிச்சிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து ஒட்டி விட்டுருக்கோம்ல, அதனால் கீழே விழாது. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி காட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக லச்சா பரோட்டா தயாராகிடும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது மேலே கொஞ்சமாக வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா மாவுலேயும் நம்ம பரோட்டா செட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக லச்சா பரோட்டா வீட்லேயே செஞ்சு முடிச்சாச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக லேயர் பரோட்டா நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக வெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டான லச்சா பரோட்டா நம்ம கோதுமை மாவுலேயே செஞ்சுருக்கோம். நான் இன்றைக்கி பன்னீர் டிக்கா மசாலாவோட சர்வ் பண்ணுறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே பன்னீர் டிக்கா மசாலா எப்படி செய்கிறதுன்னு video அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.